புரியுதா? கண்டிப்பா தெளிவான அறிவு, நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க. இது ஒரு முக்கியமான விஷயம். ஒருவனுக்கு ஒழுங்கான நேரான புத்தி இருக்குமே ஆனால், கவனிங்க, ஒருவனுக்கு ஒழுங்கான நேரான புத்தி இருக்குமே ஆனால் கண்டிப்பா அவனுடைய அறிவு, அவனுடைய புத்தி குர்ஆனுக்கு மாற்றமா பேசாது. அதே போல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சுன்னாவிற்கு ஹதீஸுக்கு மாற்றமா பேசாது. அப்படி குர்ஆனுக்கு மாற்றமாகவோ ஹதீஸுக்கு மாற்றமாகவோ, ஸஹீஹான ஹதீஸுக்கு மாற்றமாகவோ ஒருவன் பேசுகிறான், அவனை மக்களெல்லாம் பெரிய அறிவாளி, பெரிய சிந்தனைவாதி, அவனும் தன்னை அப்படி கருதுகிறான் என்று இருந்தால் கண்டிப்பா அவன் பேசக்கூடியது அறிவாளித்தனமா இருக்காது, முட்டாள்தனமா தான் இருக்கும். புரியுதாமா? அதாவது அல்லாஹு தான், நல்ல கவனிங்க, அல்லாஹ் படைத்த பரிசுத்தமான அந்த நேரான அறிவு என்பது படைத்த இறைவனை மறுக்கக்கூடியதாக இருக்காது. படைத்த இறைவனின் பக்கம் வழிகாட்டக்கூடியதாகத்தான் இருக்கும். அதனாலதான் அல்லாஹு தஆலா வசனங்களை இறக்கிவிட்டு இறக்கிவிட்டு நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களா, நீங்கள் ஆழ்ந்து ஆராய மாட்டீர்களா? புரியுதா? அறிவு அல்லாஹ்வின் பக்கத்திலிருந்து மக்களை திருப்பிடும், அல்லாஹ்விடமிருந்து மக்களை வழிகெடுத்துடும் இருந்தா சிந்திக்க அல்லாஹ் சொல்லுவானா? சொல்ல மாட்டான். அப்ப தெளிவான அறிவை கொண்டு, நேரான அறிவை கொண்டு ஒரு மனிதன் சிந்தித்தால் குர்ஆன் சொல்லக்கூடிய ஹதீஸ் சொல்லக்கூடிய ஒவ்வொன்றும் உண்மை, சரி என்ற ரிசல்ட்டுக்கு தான் வருவான்.